தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் இரண்டாம் கட்டமாக நூற்றி முப்பத்தி ஒரு பேருக்கு கணினி பட்டாக்களை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் டூவிபுரத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமையில் மாநகராட்சி பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு இரண்டாம் கட்ட கணினி பட்டாக்களை வழங்கினார். விழாவில் அமைச்சர் நூற்று முப்பத்தி ஒரு பேருக்கு பட்டா வழங்கி பேசுகையில், மாப்பிள்ளையூரணி உள்பட அரசின் பயன்பாடுகள் இல்லா அனைத்து புறம்போக்கு நிலங்களுக்கு விரைவில் பட்டா வழங்கப்படும் என தெரிவித்தார். வருவாய் கோட்டாட்சியர் தூத்துக்குடி பிரபு, உதவி இயக்குநர் நில அளவை சீனிவாசன், வருவாய் கோட்டாட்சியர் தூத்துக்குடி முரளி உட்பட பலர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
மகிழ்ச்சி தரக்கூடிய, எனக்கு மட்டும் இல்லை கலெக்டருக்கும் ஒரு இத்தனை பேருக்கு கிடைக்காம இருந்த நம்ம செஞ்சுருக்கோன்ற மாதிரி அவருக்கும் ஒரு மகிழ்வான தருணம், உங்களுக்கும் இவ்வளோ காலம் பெறாமல் இருந்த அந்த உரிமை பட்டா நம்ம கையில் கிடைக்கின்ற தருணம். ஆகவே எல்லாருமே மகிழ்ச்சியோடு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியிலே கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வந்தது. ஒவ்வொரு ஏழு இணைய வழி அந்த இ சேவை மையத்தில் பேசி எல்லா டாக்குமெண்ட்டுமே நம்ம ஆன்லைனில் இணைய ஸ்கேன் பண்ணி இணைய வழியில் ஏற்றி அதுக்கப்புறம் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியுது. அந்த ரெவன்யூ ரெக்கார்டில் அந்த உரிமையில உரிமையாளருடைய பேர் இருக்குதா, இல்லை சர்க்கார் நஞ்சைன்னு இருக்குதா, சர்க்கார் மனைன்னு இருக்குதா, இல்லை சர்க்கார் புஞ்சைன்னு இருக்குதா, சர்க்கார் புறம்போக்குன்னு இருக்குதா, என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியுது. அதற்கு பின்பு அதற்கேற்றாற் போல் நம்ம நம்முடைய ஆட்சித்தலைவர் உத்தரவுப்படி இங்கே வேலை நடக்கிறது. ஆட்சித்தலைவருடைய முழு ஈடுபாடுன்னு சொல்ல முடியும். ஏன்னா தனியாக ஒரு கமிட்டி இதுக்குன்னே போட்டிருக்காங்க, இந்த பிரச்சனை உள்ள மக்களுக்கெல்லாம் தீர்த்து தர வேண்டும் என்ற முறையில். அதுபோல் நம்முடைய ச சில